PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி சாதகமான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. நேற்று எடப்பாடி பழனிசாமி சேலம் ஓமலூர் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கராராக சில விஷயங்களை பேசியிருக்கிறார். கொள்கை வேறு, கூட்டணி என்பது வேறு. கொள்கை என்பது நிலையானது, கூட்டணி என்பது அந்த தேர்தலில் கூட்டணி பலத்தை நிரூபித்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக கூட்டணி வைக்கிறதுங்க. கூட்டணிங்கிறது எப்பவுமே நிரந்தரமானது கிடையாது. அது அப்பப்போ தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைப்போம். கட்சிகள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும். கூட்டணின்னு வரும்போது, தேர்தல் வரும்போது கூட்டணி வைத்து எதிரிகளை வீழ்த்துவதற்கு தான் கூட்டணியே தவிர எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்பது நிரந்தரமானது, அது வந்து நிலையானது, அது வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். தேர்தல் தேதியை அறிவித்த பிறகு எங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவாக நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக ஒரு விஷயம் பேசியிருக்கிறார். அதற்கு முன்பெல்லாம் வந்து பாஜகவை கடுமையாக பேசுறது, அவர் கூட இருக்கக்கூடிய சீனியர்களை வைத்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. சமீப சில வாரங்களாக பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு சூழல் இல்லை. பாஜகவுடன் அதிமுக ஒரு இணக்கமான சூழல், கூட்டணி உறவுகளை மேம்படுத்துவதற்காக அவருடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படுது. ஒரு பக்கம் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குதா, சசிகலா ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கொடுக்குதா அப்படின்னு செய்தியாளர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டபோது, அப்படியெல்லாம் எங்களுக்கு யாரும் எந்த அழுத்தமும் கொடுக்கலைங்க, நீங்களே கண்ணு வாய் மூக்கெல்லாம் செட் பண்ணி நீங்களே ஒரு கற்பனை கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிட்டோம், அவர்களை கட்சியில் இணைக்கிறங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இங்கே இது வரைக்கும் உருவாகலைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு பொடி வைத்து பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருங்குற நேரத்தில் அப்படி ஒரு சூழல் உருவாகுமா, இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லைன்னு ஒரு சூசகமான பதில் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் பாஜக கூட்டணியில் பாஜகனுடைய ஆதரவில் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு. சசிகலாவும் கிட்டத்தட்ட பாஜகவில் அமித்ஷாவினுடைய ஒரு நெருக்கத்தில், அமித்ஷாவினுடைய மன ஓட்டத்தில் அவருடைய ஒரு பெரிய டீலிங் போய்கிட்டு இருக்கு. டிடிவி தினகரன் ஏற்கனவே அமமுக கட்சி வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது. தேர்தல் நேரத்தில் கூட்டணி நிலைப்பாட்டை நான் சொல்கிறேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுங்கிறது பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கான இணக்கமான ஒரு சூழலும் போய்கிட்டு இருக்கு. எதிரிகளை வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு மெகா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் கூட்டணி வைப்பதற்கும் தயாராக இருக்கிறோங்கிற ஒரு நிலையோடு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள் இருக்குது. ஆனால் இன்றைய சூழலில் எடப்பாடி பழனிசாமி அரசியல் நகர்வில் ரொம்ப தெளிவாக காய் நகர்த்துறாரு. முன்பு இல்லாமல் இப்பெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியல் வியூகங்கள், அந்த அரசியல் பேச்சுகள் தெல்ல தெளிவாக ஆழமான கருத்தோட பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. கூட்டணி நிலைப்பாடுன்னு வருகிற போது கொள்கை வேறு, கூட்டணி வேறு, கொள்கை நிலையானது.
கூட்டணி என்பது அந்த நேரத்தில் தேர்தலை சந்திக்கின்ற போது எதிரிகளை வீழ்த்துவதற்குன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையோட உறுதி செய்தி வெளிவருகின்ற போது ஏற்கனவே இவர் எதிர்க்கிற கட்சியில இணைக்க கூடாதுன்னு நிலையோடு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி பாஜகவினுடைய ஆதரவுல இருக்கிற சூழல் இருக்குது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கிற போது இங்கே எப்படி இவர்கள் சந்திப்பார்கள்? ஒரு தேர்தல் வேட்பாளர்களை அறிமுகம் செய்கிற போதோ, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாடு உறுதி செய்யப்பட்ட பிறகு, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தணும், கூட்டங்களை நடத்தணும், தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் போது இவர்களெல்லாம் ஓரணியில் ஒரே மேடையில் திரளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், ஒரே மேடையில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிச்சயமாக மக்கள் மத்தியில் எழத்தான் செய்யும். கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் இன்னும் அதிமுக பாஜகவின் கூட்டணியை உறுதி செய்யவில்லை, அதற்கான சூழல் இப்போ இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடு கூட பாஜக தரப்புல இருக்கு. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி நெருக்கத்தில் இருக்கு. பல்வேறு கட்ட முயற்சிகளும் அதிமுக முயற்சி பண்றதுங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்போ சீனியர்களால் கதறவிடப்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் பின்னடைவுக்கு போகாமல் எப்படியாவது நம்ம 2026 தேர்தலில் வெற்றி பெற்று ஆகணுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு எண்ணம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய அதிமுகனுடைய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை. ஏன்னா ஏற்கனவே பல சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்களாக, அமைச்சர்களாக பொறுப்பில் வகித்தவர்கள் கடந்த இப்போ நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியிலும் இவர்களுடைய ஆட்சியை இழந்து இன்னைக்கு பொறுப்பில் இல்லை. அடுத்து வரக்கூடிய ஆட்சியை நம்ம தக்க வைக்க கொள்ளவில்லை, வெற்றி பெறவில்லை, ஆட்சி பிடிக்கவில்லைன்னா, அந்த பொறுப்புக்கு நம்ம வரலைன்னா அடுத்தடுத்த அரசியல் நகர்வு நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகுங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு டென்ஷனான போக்கு பார்க்க முடிகிறது. இதனால பாஜகவில் ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து ஒரு சிக்கலுக்கு சிக்கல் மேல் சிக்கல் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை கண்டும் காணாமல் நகர்ந்து செல்வது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது. இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி நிலைப்பாட்டை நெருக்கம் காட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சீனியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிருப்தியையும் எடப்பாடி பழனிசாமி அவரை சரிசமமாக சரி கட்டி கொண்டு வருகிறார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. சேலத்தில் ஓமலூர் பகுதியில் செய்தியாளர் சந்திக்கின்ற போது சசிகலா டிடிவி, சசிகலா ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் சேர்க்கிற திட்டமே இல்லைங்க, நீங்கள்லாம் இப்படியே பேசிட்டே இருக்காதீங்க, கொஞ்சம் ஆளை விடுங்க சாமி, எங்களுடைய வேலை செய்ய விடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த கோபம், அந்த திட்டவட்டமான பதிலிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்கிறாரு. ஒருவேளை அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. அப்போ என்ன நடக்கிறது அதிமுகவில்? இல்லை ஓ பன்னீர்செல்வத்தை சுற்றி என்ன நடக்கிறது? சசிகலாவை சுற்றி என்ன நடக்கிறது? யார் யார் ஓரணியில் இணைய போகிறார்கள்? அப்போ ஓ பன்னீர்செல்வம் சொல்லக்கூடிய அந்த கருத்து அடிப்படையில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்வது எந்த பின்னணியில்? அப்போ பாஜகவினுடைய ஆதரவோ பாஜகவினுடைய அழுத்தம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா, ஆதரவு இருக்கிறதா? கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்பட்டு கூட்டணிங்கிற பேச்சுவார்த்தைக்கு இடம் இருக்காது. காரணம் என்னன்னா, எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறதான் அனைத்து தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அப்படி வந்து எஸ்பி வேலுமணியும் செங்கோட்டையனும் தங்கமணி உள்ளிட்ட முக்கிய சீனியர்கள், மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து கட்சி பிளவுபடணும், விரிசலில் இருக்கணுங்கிறது விரும்பலை. ஆனால் ஒன்றுபடணும், கூட்டணியில் அமைக்கணும், மெகா கூட்டணி அமைக்கணும், நம்ம மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரணும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியை மீண்டும் மலர செய்யணுங்கிறது தான் அனைத்து சீனியர்களுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. செங்கோட்டையன் உள்ளிட்ட சீனியர்களுக்கு ஒரு கசப்புத்தன்மை ஏற்பட்டது. பாஜகனுடைய ஆலோசனையும் பாஜகனுடைய அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வெளியில் வந்த ஒரு செய்தியாக பார்க்க முடிகிறது. அதனால தான் கடந்த சில வாரங்களாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் செங்கோட்டையன் அவர்கள் பேசிய அந்த பேச்செல்லாம் நம்ம செய்திகள்லையும் தொலைக்காட்சியிலும் பார்த்திருக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதையும் கண்டு கொள்ளாமல் இதெல்லாம் நடந்ததா, அப்படிதான் நடந்ததா, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலைங்க, நாங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம், கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விரிசலும் இல்லை, நாங்கள் சிறப்பாக போயிட்டுருக்கோம், வலுவாக போயிட்டுருக்கோம், எங்களை வீழ்த்துவதற்கு ஆளே கிடையாதுங்க, நாங்கள் திமுக தான் எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி, அவர்களை வீழ்த்துவது தான் எங்களுடைய மிகப்பெரிய கொள்கை இலக்கோடு போயிட்டுருக்கிறோம் அப்படின்னு. அப்போ கூட்டணி நிலைப்பாடு வருகிற போது பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற உறுதிப்படக்கூடிய ஒரு சூழல், ஒரு இணக்கமான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி சொல்கிற அந்த திட்டவட்டமான செய்தியிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக அழுத்தம் கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் சீனியர்கள் அதிமுகனுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள், கூட்டணி நிலைப்பாடுங்கிற வருகிற போது எதிரிகளை வீழ்த்துவதற்காக நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம், அது எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோங்கிற மிகப்பெரிய ஒரு வலையை விரித்திருக்கிறார். அந்த வலையில் யாரெல்லாம் வந்து விழப்போகிறார்கள்? அதிமுக பாஜக கூட்டணி நிலைப்பாடுகளில் போகின்ற போது அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை மேலோங்குமா, பிரிவு அதிகரிக்குமா அப்படிங்கிறத விட அதிமுக பாஜக கூட்டணி நிலைப்பாடு வருகின்ற போது ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி ஏற்கனவே பாஜகனுடைய ஆதரவு நிலையில் இருக்கின்ற போது மீண்டும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அங்கு எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு ஏற்படுங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் கூட்டணி குறித்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக ஒற்றுமைப்படுத்தணுன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.